அன்பு உறவுகளுக்கு என் திருத்தூதர் வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி மற்றும் விஸ்டம் ரேடியோஸ் நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் RJ Josie. அன்பு உறவுகளே, எல்லாரும் நலமா? இப்போ ஒரு குட்டி கதை, வழக்கம் போலதான். ஒரு கொள்ளர், ஒரு கிராமத்துல இந்த கொல்லத்து வேலையெல்லாம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? கொல்லை மேலே இரும்பெல்லாம் அடித்து இதெல்லாம் பண்ணுற வேலை. அந்த கொல்லர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவருடைய வேலைகளையெல்லாம் என்ன பண்ணுவார்னா, அவருடைய வீட்டோட முன் அறையில் உட்காந்து தான் அந்த வேலைகளையெல்லாம் பண்ணுவார். கடை மாதிரி வச்சுட்டார் வாசல்ல, அங்கே தான் அந்த கொல்லத்து வேலையெல்லாம் பண்ணுறாரு. வீட்டுக்குள்ளே உள்ள வீடு. அப்போது இவர் வேலை செய்யும் போதெல்லாம் இவரோட அந்த வேலை செய்கிற இடத்துல ஒரு மேஜை மேலே அழகான ஒரு பானை, டீ தயாரிக்கிற ஒரு பானை இருக்குது. அந்த பானையை வச்சிருப்பாரு. அந்த பானையிலிருந்து இவர் எப்பெல்லாம் சோர்ந்து போகிறாரோ அப்பெல்லாம் அந்த பானையிலிருந்து தண்ணி எடுத்து அந்த நாற்காலியில் உட்காந்து கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப போய் வேலை பார்ப்பார். இது இவருடைய ரொட்டீன். எப்போவுமே அவர் கொஞ்சம் சோர்ந்து போகிறாருன்னா அந்த பானையிலிருந்து தண்ணி எடுத்து, அந்த நாற்காலியும் அந்த பானையும் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல். அந்த நாற்காலியில் வந்து இப்படி உட்காந்துருவார். உட்காந்துட்டு பானை தண்ணியை எடுத்து குடிப்பார். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக அப்படியே உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் போய் திரும்ப ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த தண்ணியை குடித்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆனோன்னு அவர் புத்துணர்ச்சி ஆயிடுறாரு. திரும்பவும் போய் அவருடைய வேலைகளை செய்கிறார். இப்படி தான் தொடர்ந்து அவர் வந்து காலங்காலமாக பண்ணிட்டு இருந்திருக்கார். ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கார். அப்போ ஒரு நாள் இவர் அப்படி இந்த நாற்காலியில் உட்காந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியாக போன வழிபோக்கன் ஒருத்தர் வந்து இதை பார்க்குறாரு. என்ன இது அப்படின்னு ரொம்ப நேரம் அப்படியே உத்து பார்க்குறாரு. எதுல இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறாருன்னு. அது ஒரு டீ தயாரிக்கிற ஒரு பானை, அதுல இருந்து தான் தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. அதை பார்த்த உடனே உத்து பார்த்துக்கிட்டே அங்கேயே நின்னுறாரு. அப்போ இந்த கொள்ளர் கேட்குறாரு, கொல்லத்து வேலை செய்கிற அந்த மனுஷர் கேட்குறாரு, ஏயா என்னோட பானையவே நீ பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும், எங்கிட்ட இருந்து ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்குறாரு. அப்போ அந்த வழிபோக்கர் சொல்றாரு, எனக்கு எந்த உதவியும் வேண்டாம், இந்த பானையிலேருந்து நீங்கள் தண்ணி எடுத்து குடிக்கிறீங்களே, இந்த பானை அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த பானையில தான் நாங்கள் தண்ணி எடுத்து குடிச்சிட்ருக்குறோம். அவர் வேலை செய்யும்போது இதுலேருந்து தான் தண்ணி எடுத்து குடிப்பார். இப்போ நானும் அதை குடிக்கிறேன். எனக்கு இந்த தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருந்தா ரொம்ப ஆறுதலாக இருக்கும்.
திரும்ப புத்துணர்ச்சியோடு நான் போய் என் வேலையை தொடருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது அந்த வழிப்போக்கர் சொல்கிறாரு, இந்த பானை வந்து கொஞ்சம் விசேஷமான பானை, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அந்த கொள்ளர் சொல்கிறாரு, எனக்கு தெரியாது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் இருந்த பானை தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இல்லை, இந்த பானையை நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி பாருங்க, நமக்கு முன்னாடி இருந்த அரசவையில் இந்த மாதிரி 3 பானை செஞ்சாங்க. 3 பானை செஞ்சதில் 2 பானை அங்கே இருக்குது அரசவையில், ஒரு பானை காணாமல் போயிருச்சுன்னு சொன்னாங்க. இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பானை காணாமல் போயில அது உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி. அப்படின்னு இந்த கொள்ளர் நம்ப மாட்டார். அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, என் வீட்டு பானையை அரசவை இதுன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கும்போது அந்த வழிப்போக்கர் சொல்கிறார், அம்மா நீங்கள் இதை நல்லா சுத்தம் பண்ணி கொண்டு வாங்கன்னு. அது சுத்தம் பண்ணி கொண்டு வந்தோன்னே பார்த்தா அடியில் அந்த அரச முத்திரை இருக்குது. அந்த ராஜா காலத்து அரச முத்திரை அந்த பானையில் இருக்குது. அப்போ ஆமாம்மா முத்திரை இருக்குது, இது விசேஷமான பானை தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த வழிப்போக்கர் சொல்கிறாராம், நீங்கள் இதை விற்கிற மாதிரி இருந்தால் இதை நானே வாங்கிக்கிறேன், உங்களுக்கு 100 வராகன் தரேன் அப்படின்னு சொல்கிறாராம்மா. அந்த காலத்தில் 100 வராகன்றதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். இதை கேட்ட உடனே இந்த கொள்ளருக்கு, என்னோட கஷ்டம் பூரா தீந்துருச்சு, நான் ரொம்ப நல்லா இருக்க போகிறேன், 100 வராகன் எனக்கு கிடைக்க போகுது, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இன்னைக்கு நான் பணம் எடுத்துகிட்டு வரல, நான் போய் பணம் எடுத்துகிட்டு வந்து இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த வழிப்போக்கர் சொல்கிறாரு. அதுக்குள்ளே அந்த ஊரே அந்த வீட்டு வாசலில் கூடிருது. எல்லாரும் அந்த பானையை எட்டி எட்டி பார்க்குறாங்க, என்ன அதிர்ஷ்டசாலி பாரு, ஒரு அழுக்கு பிடிச்ச பானையை வச்சுருந்தா இதுக்கு 100 வராகன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாரும் வந்து வந்து அந்த பானையை டெய்லி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனாலேயே இந்த கொள்ளருக்கு அவருடைய வேலைகளை செய்ய முடியல. பானையை பாதுகாக்கிறதே அவரோட பெரிய வேலையாக இருந்துச்சு. எல்லாம் தொட்டு தொட்டு பார்க்குறாங்கன்னு தள்ளி நின்று பார்க்க வைக்கிறாரு. எல்லாரும் வந்து அதை பார்க்கும்போது இவரோட வேலை இவரால் செய்ய முடியல. அப்புறம் இவருக்கு திடீர்னு ஒரு பயம் வந்துடுது, இந்த பானையை யாராவது திருடிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, நான் இவ்வளோ விலையுயர்ந்த பானை இதை யாராவது திருடிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த பானையை பகலில் கண்ணுங்கருத்தமாக பார்த்துக்கிறது, ராத்திரியில் தூங்காமல் முழிச்சிருந்து பார்த்துக்கிறது. இப்படி அவருடைய உடல்நிலையும் கெட்டு போகுது. நிம்மதி போச்சு. நிம்மதியாக கிடைச்ச வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தவருக்கு இந்த ஆள் வந்து இது ரொம்ப விலையுயர்ந்த பொருள் ஒன்று இருக்குது உங்ககிட்ட, நீ பெரிய பணக்காரனாக போகிறேன்ற அந்த ஆசை வந்த உடனே இவருக்குள்ளே இருந்த நிம்மதி காணாமல் போயிருச்சு, பயம் வந்துருச்சு, மற்றவங்க மேலே எரிச்சல் வர ஆரம்பிச்சு, தன்னோட தொழில் செய்ய முடியல, அதனால கஷ்டப்பட ஆரம்பிச்சார். 3 மாதம் ஆயிருச்சு, அந்த போனவர் வரவே இல்லை. மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க கண்டிப்பாக வருவார், ஒரு நாளைக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவார், நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்லும்போது இந்த கொள்ளர் சொல்கிறாரு, இல்லை அவர் வந்து இதை சொல்லி இந்த காசு இவ்வளோன்னு சொல்கிற வரைக்கும் நான் ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். 100 வராகன் இருக்குது, விலை மதிக்கமில்லாத பொருள் அப்படின்னு அவர் சொல்கிற வரைக்கும் நான் நிம்மதியாக இருந்தேன். அவர் வந்து சொன்ன அந்த நிமிஷத்துலேருந்து என்னோட நிம்மதி போயிடுச்சு, சந்தோஷம் போயிடுச்சு, உழைப்பு போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இப்போ நான் ஏதும் இல்லாதவனா ரொம்ப வேதனையில் இருக்கேன், தொல்லையும் எரிச்சலும் கோபமும் வியாதியுமா இருக்கேன். அதனால நீங்கெல்லாம் சொல்றது உங்க பார்வையின்படி நான் அதிர்ஷ்டசாலியா இருந்தாலும் என்னோட பார்வையின்படி நான் துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே மக்கள் எல்லாம் இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு நிறைய ஆறுதல் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த கொள்ளர் பொறுத்து பொறுத்து பார்த்து என்ன பண்றாரு, ஒரு நாள் சுத்தியை எடுத்து பட்டார்னு அந்த சட்டியை அடிச்சு உடைச்சிட்றாரு. உடைச்ச அந்த நிமிஷத்துல அவரோட பயம் போயிருச்சு, தனக்கு இவ்வளோ பணம் கிடைக்க போகுதுன்ற பேராசை போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அப்பாடான்னு ஒரு நிம்மதி வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் சந்தோஷமா இருந்தாராமா. சரிங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரீஸ் வழங்கும் திருத்தூதர் தொலைக்காட்சி மற்றும் விஸ்டம் ரேடியோஸ் நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் RJ Jose. ஒரு பாடல் கேட்டு அப்புறமா நம்ம கதைக்கு வரலாமா?
எது வேண்டும் உனக்கு இறைவா, எது வேண்டும் உனக்கு இறைவா, எது தந்த போதும் உனக்கது ஈடாகுமா, உனக்கது ஈடாகுமா? எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும் உனக்கு இறைவா?
மலர் யாவும் தந்தேன், திருப்பாதம் வைத்தேன், உனக்கது மனமில்லையோ? கனியாவும் தந்தேன், திருப்பீடம் வைத்தேன், உனக்கது சுவையில்லையோ? எதை நான் தருவேன் தலைவா? நீ விரும்புவதென்னவோ இறைவா? எளிய என் இதயம் தந்தேன், எளிய என் இதயம் தந்தேன், அது ஏற்றதாயிருக்குமோ இறைவா? இது வேண்டும், இது வேண்டும், இது வேண்டும், இது வேண்டும், இது வேண்டும் உனக்கு இறைவா. எது தந்த போதும் உனக்கது ஈடாகுமா? உனக்கது ஈடாகுமா? பொருள் கோடி தந்தேன், பொன்னோடு வந்தேன், உனக்கது ஈடில்லையே. உள்ளதை தந்தேன், கடன் வாங்கி தந்தேன், உனக்கது இணையில்லையே. எதை நான் தருவேன் தலைவா? நீ விரும்புவதென்னவோ இறைவா? சின்ன என் இதயம் தந்தேன், சின்ன என் இதயம் தந்தேன், அது சிறப்பாயிருக்குமோ இறைவா? எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும், எது வேண்டும் உனக்கு இறைவா? எது வேண்டும் உனக்கு இறைவா? எது தந்த போதும் உனக்கது ஈடாகுமா? உனக்கது ஈடாகுமா?
அன்பு உறவுகளே, இப்போ நம்ம கதைக்குள்ள வரலாமா? அந்த கதையில அவருக்கு வந்து அதோட மதிப்பு தெரியாம இருந்த வரைக்கும் அவர் வந்து எதுக்கும் ஆசைப்படலை. அவர் நிம்மதியாக அந்த தண்ணி பானையிலேருந்து தண்ணி அடித்து குடித்தா அவ்வளோ நிம்மதியாக இருந்தார். அந்த சேரில் உட்காந்து அதை பண்ணி அதுக்கப்புறம் வேலையை பார்த்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக வேலை பார்த்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தார். எப்போ அது விலை மதிப்பில்லாத பொருள், அதனால நமக்கு நிறைய பணம் கிடைக்க போகுது, பெருமையும் புகழும் நிறைய சேர்ந்துருச்சு. இவருக்கு இருந்த மதிப்பு போய் பானைக்கு மதிப்பு வந்து எல்லாரும் பானையை பார்க்க வர ஆரம்பித்தாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது அவரோட நிம்மதி போயிடுச்சு. அதனால அவர் முடிவு பண்ணிட்டார், இந்த பானை எனக்கு வேண்டாம், சுத்தியல் எடுத்து ஒரே போடு போட்டு உடச்சிட்டார். இப்போ நம்ம வாழ்க்கையில எப்படி இந்த மாதிரி விஷயங்கள், நமக்கு பானை கிடைக்க வேண்டாம், பொருள் கிடைக்க வேண்டாம், அதெல்லாம் இல்லை. ஆனால் எவ்வளோ ஆசைகள், எவ்வளோ எதையோ நினச்சி கனவு கண்டு இல்லாததெல்லாம் நினச்சி அவர் இருக்கிறத நினச்சி கனவு கண்டார். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இல்லாததையெல்லாம் நினச்சி கனவு கண்டு பெரிய இதில் வாழ்ந்துட்டு இருக்கோம், நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். எளிமையாக தனக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் அவர் மனசுல நிம்மதி இருந்தது. அது மாதிரி தான் கம்மியாக நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அதுவும் கிடைக்காம நம்ம வாழ்க்கையும் போய் சந்தோஷம் இழந்து நிம்மதி இழந்து நம்ம வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு நிற்கிறோம். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மையை புரியும். நீங்கள் அதை யோசிச்சுட்டு உங்கள் வாழ்க்கை எப்படிங்கிறத புரிஞ்சு அதுக்கான மாற்றங்களை நம்ம உண்டாக்கிக்க பழகுவோமா? நீங்கள் மட்டும் இல்லை, நானும் தான். சரிங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிவைன் விஸ்டம் மினிஸ்ட்ரிஸ் வழங்கும் திரு தூதர் தொலைக்காட்சி மற்றும் விஸ்டம் ரேடியோஸ் நிகழ்ச்சியில் உங்களுடன் உங்கள் ஜோசி. வணக்கம் அன்பு உறவுகளே.